ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் காதல் வாழ்க்கை எதை நோக்கி நகரப்போகுது, உங்கள் காதல் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்ன, அடுத்து உங்கள் காதல் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன திருப்பங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் வந்து பிக் அ கார்ட் மெத்தடில் இந்த ரீடிங் பண்ண போகிறேன். இதுக்காக மூணு பைல் வச்சுருக்கேன். Pile number one, pile number two and pile number three. Okay, இந்த மூணு பைலில் ஏதாவது ஒரு பைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சனை நல்லா டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. அவங்க கூட இருந்த நினைவுகளை எல்லாத்தையும் ரீகால் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சனை டீப்பாக திங்க் பண்ணிக்கிட்டு உங்கள் இன்ட்யூஷன் எந்த கா எந்த பைல் சூஸ் பண்ணுதோ அந்த பைலை யோசிச்சுக்கோங்க, அந்த பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பைல் நம்பர் ஒன் ரிவீல் பண்ணுறேன். என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். The Fool, human, new beginning, innocence, adventure, open to learn. Okay, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் லவ் லைஃப்பில் வந்து ஒரு ஒரு புதிய ஆரம்பம் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த ஃபுல் கார்டு சொல்லுது. ஸோ நியூ பிகினிங் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ப உங்கள் லவ் லைஃப்பில் ப பழைய சந்தேகங்கள், பயங்கள், கோபதாபம் எது இருந்தாலும் அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. இது வந்து ஒரு ஸ்பான்டேனியஸ் ம அப்புறம் வந்து ஒரு அட்வென்ச்சரஸ் மூவாக இருக்கும். இந்த இதுக்கப்புறம் வந்து உங்கள் லவ் லைஃப் அந்த மாதிரியான ஒரு ஜேர்னியில் தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு நியூ ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா ஒன்று நீங்கள் புதுசாக ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ட்ரு ஆகலாம். நீங்கள் சிங்கிளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நியூ லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ட்ரு ஆகலாம். நீங்கள் ஆல்ரெடி லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் ஒரு புது புது சாப்டர் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னாலும் ஒரு புதிய காதல் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் இந்த ஃபுல் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து நீங்கள் பைல் நம்பர் டூ செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? உங்கள் காதல் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றம் என்ன? The Emperor Siva வந்திருக்காரு, Lord Shiva. Okay, authority, structure, a father figure, control. Okay, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஒரு ஸ்டேபிள் ஸ்டேட்டஸ்க்கு போக போகுது. ஒரு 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 உறுதியான நிலைக்கு, ஒரு நிலையான ஒரு ரேஞ்சுக்கு வந்து உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் போக போகுது. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் ரொம்ப பாதுகாப்பான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்க போகுது. இதில் உறுதியான பல முடிவுகள் எடுக்கப்படுறதுக்கான ஒரு நேரம் வந்திருக்கு இப்போ அப்படிங்கிறது தான் இந்த எம்பரர் கார்டு மூலியம், சிவா கார்டு மூலயமா தெரிய வந்திருக்கு. ஓகேங்களா? உங்கள் காதலில் வந்து இப்போ இதுக்கப்புறம் ஒரு commitment வந்து அதிகமாகும், ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாகும். இந்த லவ் ரிலேஷன்ஷிப் ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாகும். இந்த காதல் அடுத்த கட்டமாக கல்யாணத்தை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சருக்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களோட லீடர்ஷிப் வந்து ரொம்ப வ வலுப்பட போகுது, ரொம்ப பலமாக போகுது, ஸ்ட்ராங் ஆக போகுது. ஒரு ஃபாதர் ஃபிகராகவோ ஒரு மதர் ஃபிகராகவோ நீங்கள் ஆக போகிறீங்க அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த கார்டு வந்து உங்களோட காதல் அடுத்த கட்டத்தை நோக்கி போக போகுது, அதாவது திருமணத்தை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்படுது. அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் ஒரு லீடர்ஷிப் ரோல், அதாவது ஒரு motherly figure or fatherly figure அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் உங்கள் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் பைல் நம்பர் த்ரீ செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன? தி ஹெர்மிட், நாரத் முனி. ஓகே, நாரதர் வந்திருக்காங்க. Wisdom, soul searching, solitude, spiritual enlightenment, receiving or giving guidance. Okay, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களோட மனசில் வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஆழமாக யோசித்து ஒரு உண்மையான உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களோட விருப்பங்கள் என்னவோ அந் அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான். உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது, இந்த ரிலேஷன்ஷிப் நமக்கு செட் ஆகுமா, இவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னரா, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னா இது நல்லா இருக்குமா, நம்ம எதிர்பார்க்குற வாழ்க்கை கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் டீப்பாக யோசித்து ஒரு முடிவுக்கு வர போகிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத் பீரியடில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் இந்த கார்டு சொல்லுது உங்களுக்கு. உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில வந்து ஒரு ஒரு டீப் ஒரு சோல் கனெக்ஷன் உருவாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நல்லா புரிஞ்சுப்பீங்க, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுமா, அடுத்த கட்டத்துக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீப்பாக திங்க் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு கட்டத்தையும் கொண்டு போவீங்க. இந்த இந்த இவங்க நம்மளோட லைஃப் பார்ட்னர், இவங்க தான் நம்ம சோல்மேட் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிற ப பட்சத்தில் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையிலான சோல் கனெக்ஷன் இன்னும் இன்னும் டீப்பாகும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கொஞ்ச நாள் ஒரு ஒரு டெம்ப்ரவரி பிரேக் வரத்துக்கான சான்சஸும் இருக்குது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். ஒரு ஒரு டெம்ப்ரவரியாக ஒரு நோ கான்டாக்ட் பிரேக்கப்புக்கு போவீங்க. அது மூலயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அந்த கிளாரிட்டிக்கு அப்புறம் உங்களோட கனெக்ஷன் ரொம்ப டீப்பாகும், உங்கள் ரிலேஷன்ஷிப் இன்னுமே ரொம்ப டீப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம மூணு பைல் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபூல் கார்டு, ஹியூமன். உங்களோட லவ் லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஒன்று, ஆல்ரெடி நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா இதில் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகலாம், இன்னும் ஒரு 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 புதிய அத்தியாயம் இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இந்த லவ் நமக்கு செட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் என்ட்ரு ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் லவ் ரிலேஷன்ஷிப்னு பார்க்கும்போது இந்த காதல் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம் வரப்போகுது. உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள், கருத்து வார் வேறுபாடுகள் அப்படி இருந்துச்சுன்னா அது எல்லாமே தீர்ந்து சரியாக போகுதுன்னு சொல்கிறாங்க இந்த கார்டு மூலயமா. அடுத்து எம்ப்ரரர் கார்டு மூலயமா சிவா சொல்கிறது என்னென்னா, அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக இந்த காதல் உறவு போகும். அதாவது திருமணம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பர்சன்ஸ் ஒரு ஃபாதர்லி ஃபிகர் மதர்லி ஃபிகருக்கு போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு அதான் இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்ட் ஃபார்மேட்க்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கார்டு நீங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவை எடுக்க போகிறீங்க. அந்த முடிவு உங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு இவங்க தான் உங்கள் லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற ஒரு முடிவாக இருக்கும். உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில் உள்ள காதல் உறவு இன்னும் டீப்பாகும். அன்பு, காதல், அக்கறை எல்லாமே ரொம்ப டீப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதே மாதிரி இந்த மூணு பைலில் எந்த பைல் நீங்கள் சூஸ் பண்ணுனீங்க, உங்களுக்கு ரீசனேட் ஆச்சா அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் மெயில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.